அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:16. சூரிய லக்னம் விருச்சிகம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல முறையில் பணியாற்றுவீங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. வீட்டை புறமைத்தல் பற்றிய இருவரும் கலந்தோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சிறந்த வகையில் நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பொறுமை சோதிக்குள்ளாகும் நாள். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்கள் பிரியமான ஒருவருடன் மோதல்கள் ஏற்படலாம். இன்று சிறந்த பலன்கள் காண நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். கடின உழைப்பின் மூலம்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். உங்கள் மனக்குழப்பத்தை உங்கள் துணையிடத்தில் காண்பிப்பீங்க. அமைதியான மனநிலையில் இருப்பது சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நிதிநிலை சராசரியாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கு. இதற்கு நீங்கள் சிறு கடன்களை வாங்குவீங்க. உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக பருகுவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். இன்று உங்களுக்கு பிரியமானவர்களின் ஒருவரை வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் முயற்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் உங்களுடைய பணிகளை விரைந்து ஆற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்றாலுமே பதட்டத்திற்கு ஆளாகக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய செயல்களை நீங்கள் விரைந்து ஆற்றுவீங்க. வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் உற்சாகமாக நடந்து கொள்வீங்க. அவருடன் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதிநிலையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமாக இருக்குது. நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இன்று துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இதனால் நீங்கள் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உங்களின் லட்சியங்களுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய பணிகள் அதிகமாக காணப்படும். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காணலாம். நட்பான அணுகுமுறை மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணை உடனான நட்பை நீங்கள் இனிமையாக்கலாம். இன்று நிதி நிலைமை உங்களுக்கு வளர்ச்சி குறைந்து காணப்படும். உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும். வெற்றி காண்பதற்கு முறையான திட்டமிட வேண்டியது அவசியம். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன்பு கவனமாக சரிபார்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலம் உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க முடியும். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். ஆனால் பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பணவரவு காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாதீங்கள். இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். உங்களுடைய பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்றுவதற்காக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எனவே அமைதியாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அனாவசியமாக பணம் செலவாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதிக உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படலாம். காயம் ஏற்படாமல் இருக்க வாகனம் ஓட்டும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொடர் முயற்சியின் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். உங்களுடைய நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவீங்க. நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. சக பணியாளர்களின் ஆதரவை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய லட்சியங்களை அடையலாம். சிறந்த பலன்கள் காண இன்று கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் முழு திருப்தியுடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறருடன் நட்பாக அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்கள் தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டும். பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்ள முடியும். இன்று உங்களால் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்றாலுமே வீணான செலவுகள் காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இன்று சில அசௌகரியங்கள் காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்காவிட்டால் நீங்கள் வளர்ச்சியை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. மதிப்புமிக்க பொருட்களை இழக்க வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படும். இதனை அவருக்கு தெளிவாக உரைப்பது ரொம்பவே நல்லது. இன்று சில நிதி கட்டுப்பாடுகள் காணப்படலாம். நிதியில ஸ்திரத்தன்மைக்காக நீங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். சக பணியாளர்களிடம் பயணம் செய்வீங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. நீங்கள் அதிகம் செலவு செய்வீங்க. இதனால் பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மூலம் ஆறுதல் பெறலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.